புதிய ஜனநாயக இதழின் ஆகஸ்ட் மாதம் 2025 தலையங்க கட்டுரையை ஆதாரமாக கொண்டு இக்காணொலியை தொகுத்து வழங்குகிறோம்.
கவின்களை காவு வாங்கும் ஆதிக்க சாதி சங்கங்களும் RSS ஊடுருவலும். தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலம் கிராமத்தை சார்ந்தவர் 26 வயது கவின் செல்வகணேஷ். இவர் சென்னை TCS மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றி வந்துள்ளார். தேவேந்திரகுல வேளாளர் சாதியை சார்ந்த கவினும் திருநெல்வேலி KDC நகரில் வசித்து வரும் மறவர் சாதியை சார்ந்த சித்த மருத்துவரான சுபாஷினியும் பள்ளி பருவம் முதலே நட்பாக பழகி அதன் பிறகு பல ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். போலீஸ் துணை ஆய்வாளராக பணியாற்றி வரும் சுபாஷினியின் பெற்றோர்களான சரவணகுமார், கிருஷ்ணகுமாரி ஆகிய இருவரும் கவின் சுபாஷினி காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்துள்ளனர். கவினின் தாயார் தமிழ்ச்செல்வியை தொடர்பு கொண்டு மிரட்டியுள்ளார். இந்நிலையில் ஜூலை 27ஆம் தேதி கவினின் தாத்தாவுக்கு உடல்நிலை சரியில்லாததால் தன் குடும்பத்தினருடன் அவரை அழைத்து கொண்டு சுபாஷினி வேலை பார்க்கும் மருத்துவமனைக்கு கவின் சென்றுள்ளார். இதனை அறிந்து கொண்ட சுபாஷினியின் தம்பி சுர்ஜித் மருத்துவமனைக்கு சென்று, நீங்கள் என் அக்காவை காதலிப்பது எனக்கு தெரியும், இது குறித்து உங்களிடம் பேசுவதற்கு என் அப்பா அம்மா காத்திருக்கின்றனர், நீங்கள் என்னோடு வாருங்கள் என கவினிடம் நைச்சியமாக பேசியிருக்கின்றான். அவன் கூறியதை நம்பி கவினும் அவனுடன் இருசக்கர வாகனத்தில் சென்றிருக்கிறார். பாளையங்கோட்டை KDC நகரின் ஓரிடத்தில் சுர்ஜித் வண்டியை நிறுத்திவிட்டு கவினை கீழே இறங்க சொல்லியிருக்கிறான். உனக்கு எவ்வளவு திமிர் இருந்தா என் அக்காவை காதலிப்ப பல்ல என்று கூறிக்கொண்டே தான் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் கவினின் கழுத்து தலைப்பகுதியில் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்திருக்கிறான் மறவர் சாதி வெறியனான சுர்ஜித். படுகாயமடைந்த கவின் சம்பவ இடத்திலே துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். இச்சம்பவம் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி Tamilnadu மக்கள் மத்தியில் கடும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. கல்லூரியில் தங்கப்பதக்கம், ஆண்டுக்கு 12 லட்சம் வருமானம் என கல்வி வேலை அனைத்திலும் சிறந்து விளங்கினாலும் தாழ்த்தப்பட்ட சாதியை சார்ந்தவன் என்ற ஒரே காரணத்திற்காக கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருப்பது ஒட்டுமொத்த Tamilnadu டையும் உலுக்கியது. கல்வி கற்றால் சாதி ஒடுக்குமுறையிலிருந்து வெளிவந்து விடலாம், சமூகத்தில் மரியாதையுடன் பாதுகாப்புடன் வாழ்ந்து விடலாம் என கருதும் பொது சமூகத்தில் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் கவினின் சாதி ஆணவ படுகொலை இந்த சாதிய கட்டமைப்பின் கோர முகத்தை நம் முகத்தில் அறைந்துள்ளது. மேலும் தாழ்த்தப்பட்ட சாதியை சேர்ந்த இளைஞர்கள் ஜீன்ஸ் பேண்ட், கூலிங் கிளாஸ் போட்டுக்கொண்டு ஆதிக்க சாதி பெண்களை காதல் என்ற பெயரில் ஏமாற்றுவதாகவும் நாடக காதல் செய்வதாகவும் ஆதிக்க சாதி வெறியர்கள் செய்து வந்த பொய் பிரச்சாரத்தின் மீது கவினின் ஆணவ படுகொலை காரி உமிழ்ந்துள்ளது. திசை திருப்பப்பட்ட விவாதம். கவின் சாதி ஆணவ படுகொலை அரசியல் தளத்தில் சாதி ஆணவ படுகொலைகள் குறித்து விவாதங்களை தொடங்கி வைத்த நிலையில் ஆளும் தரப்பு ஆதிக்க சாதிகளும் அதன் திட்டமிட்டே திசை திருப்பின. திமுக ஆதரவு நாளிதழான தினகரனின் ஜூலை 27ஆம் தேதி வெளியிட்ட செய்தித்தாளில் சுபாஷினி கவினை காதலிக்கவில்லை என்று போலீசிடம் கூறியதாக பொய்யான செய்தியை வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சுபாஷினி மீது தனிநபர் தாக்குதல் தொடுக்கும் வகையில் விவாதங்கள் திசை திருப்பப்பட்டன. 2023 மழை வெள்ளம் தொடங்கி அஜித்குமார் லாக்கப் படுகொலை வரை அனைத்து சமூகங்களிலும் திமுக அரசு அதிருப்தியை மடைமாற்றும் வகையில் விவாதங்களை திசை திருப்பி வரும் திமுக ஆதரவு சமூக ஊடக பக்கங்கள் இதிலும் முன்னின்று செயல்பட்டன. இதேபோல் கவின் தனது பெண் நண்பர்களுடன் இருக்கும் புகைப்படங்களை சமூக ஊடகங்கள் பரப்பி ஆதிக்க சாதி வெறியர்கள் கவினின் நடத்தையை கொச்சைப்படுத்த தொடங்கினர். இதன் மூலம் ஆணவ படுகொலை, ஆதிக்க சாதி வெறி குறித்தான விவாதம் தனிநபர் ஒழுக்கம் சார்ந்ததாக மாற்றப்பட்டது. அது மட்டுமின்றி கோகுல்ராஜை ஆணவ படுகொலை செய்த சாதி வெறியன் யுவராஜை கொண்டாடுவது போல கவினை ஆணவ படுகொலை செய்த சுர்ஜித்தை தங்கள் சாதியை காக்க வந்த நாயகனைப் போல சித்தரித்து ஆதிக்க சாதி வெறி கும்பல் சமூக வலைதளங்களில் காணொலிகளை பரவ செய்தது. ஹரிநாதா போன்ற ஆதிக்க சாதி வெறி பிடித்த மிருகங்கள் கவினின் ஆணவ படுகொலையை நியாயப்படுத்தி பேசின. ஆனால் இவர்கள் மீதெல்லாம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் கைகட்டி வேடிக்கை பார்த்தது Tamilnadu போலீஸ். குற்றவாளிகளை பாதுகாக்கும் அரசு. கவின் ஆணவ படுகொலை தொடர்பாக பாதிக்கப்பட்ட முதல் தகவல் அறிக்கையில் சுர்ஜித் பெற்றோர்கள் இருவரது பெயரும் இடம்பெற்றிருந்தன. அவர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதியப்பட்டது. ஆனால் சுர்ஜித் பெற்றோரை கைது செய்யாமல் காலம் தாழ்த்தியது போலீஸ். பல வழக்குகளில் சந்தேகம் என்ற பெயரில் அப்பாவி மக்களை விசாரணைக்கு அடித்து இழுத்துச் செல்லும் போலீஸ் சுர்ஜித் பெற்றோர்களின் குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபட்டதற்கான ஆதாரங்கள் இல்லை என்று நாடகமாடியது. ஆனால் ஜூலை 27 அன்று பிற்பகல் 2:30 மணியளவில் சுர்ஜித் கவின் படுகொலை செய்த நிலையில் அடுத்த அரை மணி நேரத்தில் சுர்ஜித்தை அவரது தந்தை சரவணகுமார் தானே அழைத்து சென்று போலீஸ் நிலையத்தில் சரணடைய வைத்திருக்கிறார். இது சரவணகுமாருக்கு தெரிய வந்துதான் கவின் ஆணவ படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பது உறுதியாகிறது. அப்படி இருந்தும் சரவணகுமாரை போலீஸ் உடனே கைது செய்யவில்லை. மேலும் குற்றவாளியான சுர்ஜித் புகைப்படம் கூட வெளியிடாமல் போலீஸ் ஊடகங்கள் கொலைகாரனை பாதுகாத்தன. ஜனநாயக சக்திகள் தான் சுர்ஜித் அரிவாளுடன் இருக்கும் புகைப்படங்களையும் அவனது பெற்றோர்களின் புகைப்படங்களும் சமூக வலைதளங்களில் வெளியிட்டனர். ஆனால் சுர்ஜித்தின் பெற்றோர்களை கைது செய்தால்தான் மருத்துவமனையிலிருந்து கவினின் உடலை வாங்குவோம் என்று கவினின் குடும்பத்தினர் 5 நாட்கள் உறுதியாக போராடினர். கவின் ஆணவ படுகொலைக்கு நீதி கேட்டும் சுர்ஜித்தின் பெற்றோர்கள் இருவரையும் கைது செய்ய கோரியும் Tamilnadu முழுவதும் புரட்சிகர ஜனநாயக சக்திகள் போராட்டத்தில் இறங்கினர். இதன் விளைவாகவே சுர்ஜித்தின் தந்தை சரவணகுமாரை மட்டும் ஜூலை 30 அன்று போலீஸ் கைது செய்தது. ஆனால் இன்று வரை சுர்ஜித்தின் தாய் கிருஷ்ணகுமாரி கைது செய்யப்படவில்லை. அதிகரிக்கும் சாதிய தாக்குதல்கள்.
சமீபத்தில் கவின் சாதி ஆணவ படுகொலை மட்டுமே பொது சமூகத்தில் பேசுபொருளாகியுள்ளது. ஆனால் 2017ஆம் ஆண்டிலிருந்து தற்போது வரையிலும் Tamilnadu டில் 65 சாதி ஆணவ படுகொலைகள் நடந்திருப்பதை சமூக செயல்பாட்டாளர் எவிடன்ஸ் கதிர் அம்பலப்படுத்தியுள்ளார். கடந்த 2024 ஆம் ஆண்டு ஜனவரி முதல் ஜூன் மாதம் வரையில் மட்டும் Tamilnadu டில் 7 ஆணவ படுகொலை நடந்துள்ளன. இதனை கண்டும் காணாமலும் இருக்கும் திமுக அரசு அவை சிறிதளவு பேசுபொருளானாலும் மூடி மறைப்பதற்கான வேலைகளை செய்கிறது. சான்றாக, Tamilnadu டின் எந்த பகுதியிலும் சாதி பிரச்சனை இல்லை, திருநெல்வேலியில் இல்லவே இல்லை என்று Tamilnadu சட்டமன்ற சபாநாயகர் அப்பாவு பேசியது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு தென் மாவட்டங்கள் சாதிய கொலை தாக்குதல்களுக்கு உள்ளாகி வரும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அப்பட்டமான துரோகம் இழைத்து வருகிறது. ஆனால் தென் மாவட்டங்களில் ஆதிக்க சாதி வெறி தாக்குதல்கள், ஆணவ படுகொலை இதுவரை இல்லாத வகையில் அதிகரித்து வருவது குறித்து அதற்கு பின்னால் RSS பாஜக கும்பலின் சதித்திட்டம் உள்ளதையும் புதிய ஜனநாயகம் தொடர்ச்சியாக அம்பலப்படுத்தி வருகிறது. குறிப்பாக தென் மாவட்டங்களில் நூற்றுக்கணக்கில் இயங்கும் தேவர், முக்குலத்தோர் மற்றும் நாடார் சாதி சங்கங்கள் மக்களிடத்திலும் குறிப்பாக இளைஞர்கள், மாணவர்கள் சாதி வெறியூட்டி வருகின்றன. இதன் விளைவாக இளைஞர்கள், பள்ளி மாணவர்கள் அரிவாள் கலாச்சாரம் அதிகரித்து வருகிறது. நான்குநேரி சின்னதுரை, தூத்துக்குடி தேவேந்திர ராஜா போன்ற பள்ளி மாணவர்கள் சக மாணவர்களாலேயே வெட்டப்பட்டது இதனை உணர்த்தியது. கவினை படுகொலை செய்த சுர்ஜித்திற்கும் 24 வயதுதான். ஆங்கில புலமை, படிப்பு, பணம் இருந்தும் கேடுகட்ட சாதி வெறியனாக சுர்ஜித் இருந்திருக்கிறான் என்று எவிடன்ஸ் கதிர் தன்னுடைய கள ஆய்வில் தெரிவித்திருக்கிறார். சுர்ஜித்தின் அரிவாள் வெட்டுகள் கூலிப்படை கும்பல் போன்று இருந்ததாகவும் குறிப்பிடுகிறார். மேலும் சுர்ஜித் தன்னுடைய சமூக வலைதளங்களில் அருவாளுடன் கூடிய தன்னுடைய புகைப்படங்களை ஆதிக்க சாதி வெறி பாடல்கள் பதிவிடுவதை வாடிக்கையாக கொண்டுள்ளான். தாழ்த்தப்பட்ட சாதியை சேர்ந்த ஒருவன் எப்படி தன் அக்காவை காதலிக்கலாம் என்ற சுர்ஜித்தின் ஆதிக்க சாதி வெறியை கவினை படுகொலை செய்வதற்கான அடிப்படை. இந்த ஆதிக்க சாதி வெறியை சுர்ஜித் போன்ற இளைஞர்களிடையே ஊட்டி வரும் வேலையைத்தான் ஆதிக்க சாதி சங்கங்கள் மேற்கொண்டு வருகின்றன. அதிலும் ஆதிக்க சாதி வெறிகளான திருமாறன்ஜி போன்ற RSS கைக்கூலிகள் தென் மாவட்டங்களை கலவர பூமியாக்க வேண்டும் என்ற சதித்திட்டத்தின் அடிப்படையில் செயல்பட்டு வருகின்றனர். RSS பாஜக கும்பல் Tamilnadu டில் இந்து முனைவாக்கத்தின் மூலம் மத கலவரங்களை தூண்ட முடியவில்லை. இதனால் ஆதிக்க சாதி சங்கங்களில் ஊடுருவி சாதிய முனைவாக்கத்தை தீவிரப்படுத்தி தாழ்த்தப்பட்ட மக்கள் மீது தாக்குதல்களையும் ஆணவ படுகொலையும் கலவரங்களையும் நிகழ்த்தி தன்னுடைய அடித்தளத்தை விரிவுபடுத்திக் கொள்ள RSS பாஜக கும்பல் திட்டமிடுகிறது. மறுபுறம் ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி போன்ற கருங்காலிகள் மூலம் தாழ்த்தப்பட்ட மக்களையும் தன்னுடைய அடித்தளமாக திரட்டிக்கொள்ள RSS கும்பல் முயல்கிறது. இந்த கருங்காலிகள் தேவேந்திரகுல வேளாளர் மக்களிடத்தில் சுயசாதி பெருமைகளையும் சாதி வெறியர்களையும் சாதி வெறியையும் ஊட்டி வருகின்றன. தற்போது கூட கவினின் ஆணவ படுகொலை கண்டித்து நெல்லையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் கிருஷ்ணசாமியின் மகனான ஷியாம், உன் அரிவாள் மட்டும் பேசாது, எல்லார் அறிவாலும் பேசும் என்று இரு சமூகத்தை சேர்ந்த மக்களிடையே கலவரத்தை தூண்டும் வகையில் பேசியது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு ஆதிக்க சாதி சங்கங்களினாலும் RSS ஊடுருவலாலும் கவின்கள் காவு வாங்கப்பட்டு வருகின்றனர். சின்னதுரைகள் உயிரை கையில் பிடித்து கொண்டு வாழ வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். RSS கும்பலோ தனது ஊடுருவலை தீவிரப்படுத்தி Tamilnadu முழுவதும் இத்தகைய சாதிய கொடுமைகளை கட்டவிழ்த்து விட முயற்சித்து வருகிறது. ஆதிக்க சாதி சங்கங்கள் RSSஐ தடை செய், Tamilnadu டில் அதிகரித்து வரும் ஆணவ படுகொலை தடுத்து சிறப்பு சட்டம் இயற்ற வேண்டும் என்று பல்வேறு ஜனநாயக சக்திகள் திமுகவின் கூட்டணி கட்சிகளும் கூட வலியுறுத்தி வருகின்றன. எதிர்க்கட்சியாக இருந்தபோதும் ஆணவ படுகொலைகளை தடுக்க தனிச்சட்டம் இயற்றுவோம் என்று வாக்குறுதி அளித்த மு.க. ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்து முதல்வரான பிறகு தனிச்சட்டம் தேவையில்லை, ஏற்கனவே இருக்கும் சட்டப்பிரிவுகளின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறுகிறார். இது திமுக அரசின் அப்பட்டமான சந்தர்ப்பவாதமும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இழைக்கப்படும் துரோகமும் ஆகும். கடந்த 30 ஆண்டுகளில் 7 ஆணவ படுகொலைக்கு மட்டுமே மாவட்ட அமர்வு நீதிமன்றங்களில் பாதிக்கப்பட்டோருக்கு நீதி கிடைத்துள்ளது. அதிலும் குற்றவாளிகள் மேல்முறையீடு செய்து தண்டனையிலிருந்து விடுதலை ஆகிவிடுகின்றனர் அல்லது தண்டனையை குறைக்கச் செய்து விடுகின்றனர். இதனால் குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்று தருவதற்கு இது போன்ற சிறப்பு சட்டம் தேவையாக உள்ளது என்று எவிடன்ஸ் கதிர் கூறுகிறார். இவ்வாறு இயற்றப்படும் சிறப்பு சட்டங்களில் ஆணவ படுகொலைக்கு ஈடுபடும் குடும்பங்களின் சொத்துக்களை பறிமுதல் செய்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்குவது, ஆணவ படுகொலையை ஊக்குவிக்கும் வகையில் பேசும் சமூக வலைதளங்களில் பதிவிடும் ஆதிக்க சாதி வெறியர்களை கைது செய்து சிறையில் அடைப்பது, ஆணவ படுகொலைக்கு மூளையாக செயல்படும் ஆதிக்க சாதி சங்கங்கள் மீது நடவடிக்கை எடுத்து தடை செய்வது உள்ளிட்ட அம்சங்கள் இடம்பெற வைக்கவும் வலியுறுத்த வேண்டியுள்ளது. அதே சமயம் களப்போராட்டங்களே இச்சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி பெற்றுத் தருவதற்கும் முக்கிய பங்காற்றுகிறது. குறிப்பாக கவினின் ஆணவ படுகொலையில் ஈடுபட்டுள்ள சுர்ஜித்தின் பெற்றோர்கள் இருவரும் போலீஸ் துறையை சார்ந்தவர்கள். அதாவது சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் இடத்தில் உள்ளவர்களே ஆதிக்க சாதி வெறிபிடித்தவர்களாக உள்ளனர். மேலும் தென் மாவட்ட போலீஸ் துறையில் ஆதிக்க சாதியை சார்ந்தவர்கள் திட்டமிட்டு நிரப்பப்பட்டு வருகின்றனர். போலீஸ் துறையில் RSS ஊடுருவல் தீவிரமடைந்து வருகிறது. இந்த அதிகார வர்க்கத்தின் பலத்துடன் தான் தென் மாவட்டங்களில் ஆதிக்க சாதி வெறி ஆட்டங்கள் கட்டவிழ்த்து விடப்பட்டுள்ளன. எனவே ஆணவ படுகொலை தடுக்க சிறப்பு சட்டங்கள் இயற்றுவது என்பதுடன் ஆதிக்க சாதி சங்கங்கள் RSS தடை செய்வதற்கான போராட்டங்களை புரட்சிகர ஜனநாயக சக்திகள் கட்டியமைக்க வேண்டியுள்ளது. மேலும் RSS பாஜக பாசிச கும்பல் ஒட்டுமொத்த அரசு கட்டமைப்பையும் பாசிச மயமாக்கி வரும் இச்சூழலில் இக்கட்டமைப்பானது முன்னெப்போதும் இருந்ததை விட தலித் மக்களுக்கு விரோதமானதாக மாறி வருகிறது. எனவே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அனைத்து உரிமைகளையும் உண்மையான ஜனநாயகத்தையும் அதிகாரத்தையும் வழங்கக்கூடிய பாசிச எதிர்ப்பு ஜனநாயக குடியரசை அமைப்பதற்கான போராட்டத்தில் பாசிச எதிர்ப்பு ஜனநாயக சக்திகள் ஒன்றிணைய வேண்டியுள்ளது.